நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் இந்தியாவுக்காக ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை ஒன்று செஞ்சிருக்காங்க. India எவ்வளோ பெரிய நாடு, நீ அவ்வளோ சீக்கிரம் இந்தியாவை தொற்றுவியா அப்படின்னு சொல்லி அவ்வளோதான் தொட்ட அவ்வளோதான் அப்படின்னு ட்ரம்ப் அவர்களை புரட்டி எடுத்திருக்கிறாரு ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள். மேலும் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல India அப்படிங்கிற பெயரை கேட்ட உடனேயே ட்ரம்ப் அவர்கள் அப்படியே கொதிச்சு போயிருக்கிறாரு, கடுப்பாயிருக்கிறாரு. அப்படி என்ன நடந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா, எவ்வளவு கொழுப்பு இருந்தா இப்படி எல்லாம் பேசலாம், அதுவும் இந்தியாவை வந்து துண்டு துண்டா கிழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வன்மத்தை கக்கியிருக்கிறாரு ஐரோப்பிய தலைவர். இவர் யாரு, மேலும் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இப்படி சுவாரஸ்யமான தகவலை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க நண்பர்களே, அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது மாதிரி டெய்லி வந்து சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தியாவை கடுமையான வார்த்தைகள் மூலம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் விமர்சனம் செய்வதை ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் கண்டிச்சிருக்கிறாரு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் சர்வதேச வர்த்தக உறவுகளில் பரஸ்பர மரியாதைக்குரிய மொழி பயன்படுத்துவதன் அவசியத்தை வலியுறுத்தி இருக்கிறாரு. India மேல அமெரிக்கா விதிச்சிருக்கும் வரிகள், ரஷ்ய கச்சா எண்ணெய் கொள்முதல் தொடர்பான கூடுதல் வரிகள் மற்றும் சீன இறக்குமதி வரிகளை மறைமுகமாக விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. சீனாவுக்கு 4 நாள் பயணமாக சென்றிருந்த ரஷ்ய அதிபர் புட்டின் அங்கு நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறாரு. அப்போது India மற்றும் சீனா போன்ற நாடுகளுக்கு எதிராக கடுமையான சுங்க வரிகளை விதிப்பதன் மூலம் அமெரிக்கா தன்னுடைய ஆதிக்க போக்கை வெளிப்படுத்துது அப்படின்னு அவர் கடுமையாக பேசியிருக்கிறாரு. India 150 கோடி மக்கள் தொகையையும் அதே போல சீனாவும் வலிமையான பொருளாதாரத்தையும் கொண்ட நாடுகள், அவற்றுக்கென தனிப்பட்ட உள்நாட்டு அரசியல் வழிமுறைகளும் சட்டங்களும் இருக்கு அப்படின்னு புட்டின் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் இரண்டு நாடுகளும் காலனித்துவ ஆட்சியில இருந்தபோது ஏற்பட்ட சவால்களையும் இறையாண்மைக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தல்களையும் கடந்து வந்தவை அப்படிங்கிறதையும் அவர் நினைவுபடுத்தி பேசியிருக்கிறாரு. மேலும் யாரேனும் ஒரு நாட்டை உங்களை நாங்கள் தண்டிப்போம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த பெரிய நாடுகளுடைய தலைவர்கள் எப்படி செயல்படுவாங்க அப்படிங்கிறத நாம சிந்திக்க வேண்டும். அவர்கள ஒருவர் பலவீனத்தை வெளிப்படுத்தினா அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வரும் அப்படின்னும் புட்டின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. காலனித்துவ காலம் முடிவுக்கு வந்ததுனால இனிமே பங்காளிகளுடன் பேசும்போது அச்சுறுத்தும் சொற்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு புட்டின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இறுதியில நிலைமை சீரடைஞ்சு அரசியல் உரையாடல்கள் மேம்படும் அப்படின்னும் அவர் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. உலகம் வந்து ஒற்றை துருவமாக இருக்கக்கூடாது அப்படின்னும் பல துருவ உலக ஒழுங்குமுறை உருவாக வேண்டும் அப்படின்னு ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதுல எந்த நாடும் ஆதிக்கம் செலுத்தாமல் அனைத்து நாடுகளுக்கும் சம உரிமை இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் அவருடைய நிலைப்பாடாக இருந்திருக்கு. தனியாக ஆதிக்கம் செலுத்தும் நாடுகள் இருக்கக்கூடாது. பிரிக்ஸ் அல்லது எஸ்யூஓ கூட்டமைப்புகள்ல யாரும் ஆதிக்கம் பத்தி பேசுறதில்ல. இந்த பல துருவ உலகில் அனைவருக்கும் சம உரிமைகள் இருக்கு அப்படின்னு புட்டின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
மேலும் India, China போன்ற பொருளாதார ரீதியாக வலிமையான நாடுகளை பற்றி சொன்ன புட்டின் அவர்கள் சர்வதேச சட்டத்தின்படி அனைவருக்கும் சம உரிமை இருக்க வேண்டும், நம்முடைய நாடும் உலகின் முதல் 4 பெரிய பொருளாதாரங்கள்ல ஒன்றாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு நாட்டை இகழ்ந்து பேசிவிட்டு அந்த நாட்டுடன் நல்ல உறவை பேண முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எந்த நாடும் அரசியல் அல்லது உலகளாவிய பாதுகாப்புல ஆதிக்கம் செலுத்தக்கூடாது, அனைவருக்கும் சம உரிமை இருக்க வேண்டும் அப்படின்னு புட்டின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. யுக்ரைன் மோதல் காரணமாக மேற்குலக நாடுகள் ரஷ்யா மீது விதித்த தடைகள் மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விதித்த சுங்கவரிகள் குறித்து அவருடைய கருத்துக்கள் நேரடியான வலிமையான விமர்சனமாக பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் நீங்க, அதாவது ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்தியாவை சீண்டணும்னு நினைச்சு எங்களை பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சு இந்தியாவை சீண்டுனீங்கன்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி புரட்டி எடுத்திருக்கிறாரு புட்டின் அவர்கள். அதே போல ட்ரம்ப் அவர்கள் வந்து அப்படியே கொந்தளிச்சு பேசியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ரஷ்ய எண்ணெய் வாங்கியதுக்காக India மேல இரண்டாம் நிலை தடைகளை விதித்துள்ளதாகவும் இரண்டாவது அல்லது மூன்றாவது கட்ட நடவடிக்கைகளை இன்னும் எடுக்கல அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. செய்தியாளர் சந்திப்புல இது தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்விக்கு ட்ரம்ப் அவர்கள் கோபமாக பதில் கொடுத்திருக்கிறாரு. இது இப்போ கடும் விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கு. போலந்து அதிபர் கரோல் நவரோக்கியாவுடனான இருதரப்பு சந்திப்பின் போது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்காதது குறித்து ஒரு போலந்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு ட்ரம்ப் அவர்கள் சற்று எரிச்சலுடன் பதில் கொடுத்திருக்கிறாரு. எந்த நடவடிக்கையும் இல்லை அப்படின்னு எப்படி சொல்றீங்க? China வுக்கு வெளியே ரஷ்யாவுடைய மிகப்பெரிய எண்ணெய் வாங்குபவரான India மீது இரண்டாம் நிலை தடைகளை விதிப்பது நடவடிக்கை இல்லை அப்படின்னு சொல்லுவீங்களா? இது ரஷ்யாவுக்கு பல பில்லியன் டாலர்கள் செலவை ஏற்படுத்துச்சு, இதை நடவடிக்கை இல்லை அப்படின்னு சொல்லுவீங்களா? நான் இன்னும் இரண்டாம் மற்றும் மூன்றாம் கட்ட நடவடிக்கைகள் எடுக்கல, ஆனா நடவடிக்கை இல்லை அப்படின்னு நீங்க சொன்னா நீங்க வேறு வேலையை தேட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு அந்த போலந்து செய்தியாளரிடம் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் 2 வாரங்களுக்கு முன்னாடி India வந்து எண்ணெயை வாங்கினாங்கன்னா இந்தியாவுக்கு தான் பெரிய பிரச்சனை அப்படின்னு தான் வந்து எச்சரிக்கை கொடுத்ததாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா India மீது நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, ரஷ்யா மீது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு கோபத்தின் உச்சத்துக்கே போயிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். அதுக்கு பதில் கொடுக்க முடியாம அதை பேசி மழுப்பி இருக்கிறாரு. அதுக்கு பதில் சொல்லவே மறுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. வேறு ஒரு செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்க தொடங்கியிருக்கிறாரு. மேலும் ரஷ்ய அதிபர் புட்டின் வடகொரியாவுடைய தலைவர் கிம் ஜாங் உன் கலந்து கொண்டது குறித்து செய்தியாளர்கள் கேள்வியை கேட்டிருக்காங்க. மேலும் ரஷ்யா மீது இரண்டாம் நிலை பொருளாதார தடைகளை விதிப்பது குறித்து பரிசீலிக்கிறீங்களா அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கு பதிலளித்த ட்ரம்ப் அவர்கள், நான் ஏற்கனவே India மீது அதை செஞ்சுட்டேன், மேலும் பிற விஷயங்களையும் அதை செய்து வருகிறோம் அப்படின்னு மட்டும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால India அப்படின்னு சொன்னாலே மனுஷன் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறாரு. நாம எப்படியாவது அடக்கிடலாம், மற்ற நாடுகளை அடக்கி வரி அது இதுன்னு சொல்லி ஏதாவது பிரச்சனை பண்ணி அவங்கள நம்ம கைக்குள்ள போட்டு வச்சு நம்ம மிரட்டி மீன் குஞ்சு பிடிச்சிடலாம்னு நினைச்சாரு. ஆனா India கிட்ட ட்ரம்ப்புடைய பாட்சாலாம் எடுபடவே இல்லை. நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற மாதிரி India வந்து உன்னால முடிஞ்சதை பாரு, என்னால முடிஞ்சதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி தைரியமாக துணிஞ்சு அடிச்சிருக்காங்க. இது ட்ரம்ப் அவர்களுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் மனுஷனால ஜீரணிக்கவே முடியல.
India இப்படி பண்ணிருச்சா, India பயந்து அடங்கி நம்ம கிட்ட வாழ அப்படியே சுருட்டிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைச்சு ட்ரம்ப் அவர்கள் எடுத்த முடிவு இன்னைக்கு அவருக்கு எதிராகவே திரும்பி இருக்கு. ட்ரம்ப் அவர்கள் 4 அடி பாஞ்சா India வந்து அப்படியே 16 அடி 32 அடி அப்படின்னு அப்படியே அடுத்தடுத்து பாஞ்சிட்டே போறாங்க. இதை ட்ரம்பால ஏற்றுக்கொள்ளவே முடியல. இதுதான் ட்ரம்ப்புடைய கோபத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே India தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் எப்படியெல்லாம் வரியை போடுவேன் அப்படின்னு மிரட்டினாலும் துளி கூட அசராம போ போ அப்படின்னு சொல்லி India கடுமையாக எதிர்த்து நிற்கிறாங்க. இந்த துணிச்சலும் தைரியமும் நம்முடைய பிரதமர் Modi அவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத நினைக்கும் போது நமக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு. ஒரு பிரதமர் வந்து மற்ற நாடுக்கு பயந்து போய் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்காம எங்களுடைய மக்களுக்கும் எங்க நாட்டுக்கும் என்ன தேவையோ அதுல நாங்க உறுதியா இருப்போம் அப்படின்னு ஸ்ட்ராங்கான முடிவை எடுத்துட்டு வர்றாங்க. இதுக்கு நம்முடைய பிரதமர் Modi அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும் நண்பர்களே. இது போன்ற பிரதமர் இனி வருவாங்களா அப்படிங்கிறதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இப்ப இருக்கிற இந்த பிரதமரை நாம நம்முடைய நாட்டுக்கு ஒரு நல்ல பிரதமர் அப்படின்னே தான் நினைக்கணும். கண்டிப்பா உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவை வந்து சீண்டி இருக்கிறாரு ஐரோப்பிய தலைவர். அதாவது 78 வருஷத்துக்கு முன்னாடி India அடிமைத்தனத்தின் தடைகளை உடைத்தெறிந்தது. இன்னைக்கு India உலகின் 4வது பெரிய பொருளாதாரமாக உயர்ந்திருக்கு. ஒரு வல்லரசாக உருவெடுப்பதை நோக்கி வேகமாக நகருது. ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவது, வரிகள் மீதான அமெரிக்காவுடைய அடாவடித்தனம் அப்படின்னு எந்த நாட்டுடைய அழுத்தத்தையும் India இன்னைக்கு வரைக்கும் பொறுத்து கொள்வது இல்லை. ஆனா இந்தியாவுடைய இந்த சுயமரியாதை மனப்பான்மையை ஐரோப்பாவில் அமைஞ்சிருக்கும் சில ஏகாபத்திய சிந்தனை கொண்ட தலைவர்களுக்கு பொருட்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது காலிஸ்தான் ஆதரவாளரான ஆஸ்திரிய அரசியல்வாதி குந்தர் ஃபெக்லிங்கர் அப்படிங்கிறவரு சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்ததை போல இந்தியாவை துண்டு துண்டாக கிழிக்க வேண்டும், பல துண்டுகளாக உடைக்க வேண்டும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. சமூக ஊடக தளமான எக்ஸ் தளத்துல காலிஸ்தான் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட கலந்துரையாடல ஃபெக்லிங்கர் அவர்கள் பங்கேற்றிருக்கிறார். அப்போது ஃபெக்லிங்கர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு இந்தியாவை எப்படி பிரித்து ஒரு தனி நாட்டை உருவாக்குது அப்படிங்கிற குறித்து விளக்கி பேசியிருக்கிறான். இவரை என்ன அவன் இவன் சொல்ற அப்படின்னு பலருக்கு கோபம் வரலாம். இந்தியாவை துண்டு துண்டா கிழிக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இவனுக்கெல்லாம் என்ன மரியாதை அப்படிங்கிறதா நம்முடைய மனசுல ஓடுது. மேலும் ஃபெலிங்கர் வந்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு நான் எக்ஸ் தளத்துடன் காலிஸ்தானின் சுதந்திரத்தை எப்படி அடைவது, ரஷ்ய ஆதரவு பெற்ற சர்வாதிகாரி Narendra Modi யின் பிடியிலிருந்து இந்திய மக்களை எப்படி விடுவிப்பது பற்றி 2 மணி நேரம் விவாதிச்சேன். இன்றைய பிரிக்ஸ், இந்தியாவின் கொடூரங்கள், இனப்படுகொலை தன்மை பற்றி நானே நிறைய கற்றுக்கொண்டேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறான். இந்த ஃபெலிங்கர் ஒரு ஆஸ்திரிய அரசியல்வாதி, அங்கே மக்கள் மத்தியில செல்வாக்கானவன். அவன் வந்து நேட்டோடைய விரிவாக்கத்துக்காக ஐரோப்பிய நேட்டோ விரிவாக்க குழு அப்படிங்கிற லாபி குழுவை நடத்துறான். ஃபெலிங்கருடைய லாபி குழு Austria, Kosovo, Ukraine, Armenia, Moldova மற்றும் பல ஐரோப்பிய நாடுகளை நேட்டோவில் சேர்ப்பதற்காக பிரச்சாரம் செய்து. ஆனாலும் அவர் நேட்டோ அதிகாரி அல்ல, இராணுவ கூட்டணியுடனும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனா இந்த ஃபெல்லிங்கர் வந்து இந்தியாவுடைய எதிர்ப்பு, Modi எதிர்ப்பு பிரச்சாரத்துல ஈடுபட்டுட்டு வர்றான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இந்தியாவை வந்து துண்டு துண்டா கிழிக்கணும் அப்படின்னும் இந்தியாவுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு வர்றான். இது போன்ற ஒருத்தனுக்கு நம்முடைய பதிலடி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.